siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். எங்கள் முத்து சொன்ன எல்லாத்தையுமே கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு வந்தது பிஏ தினேஷ் தான்ற உண்மை முத்துவுக்கு தெரிய வந்துருச்சு. முத்து மூலமாக என்னை பற்றின உண்மைகள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், இந்த வீட்டில் மருமகன்ற உரிமையோட நான் வாழவே முடியாது. மனோஜே என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாரே, ஏதாவது செஞ்சாகணும் அப்படின்னு யோசனை பண்ண ரோஹிணியும் முத்து மொபைலில் இருக்கிற அந்த சத்யாவை பற்றின வீடியோ ஆதாரத்தை கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க கிட்டலாம் காமிச்சு எப்படியாவது இந்த பிரச்சனையை முத்து பக்கமும் சத்யா பக்கமும் திசை திருப்பியே ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு முடிவெடுத்து பல திட்டத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டு வித்யாவை முத்துவோட காரில் போக சொல்லி எப்படியாவது முத்துவோட மொபைலில் இருக்கிற வீடியோவை என் ஃபோனுக்கு அனுப்பிடு அப்படின்னு சொல்லி திட்டத்தை போட்டு அதுலேயும் ஒன்றுமே அவங்க நினச்சது எதுவுமே நடக்காமல் இருக்கிறதுனால என்ன செய்யனே தெரியாமல் இங்கே ரோஹிணி யோசிக்கிறாங்க. ஆதாரம் இல்லாமல் சத்யா இப்படிப்பட்ட தப்பான வேலையை செஞ்சுருக்கான்னு வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் முத்து கண்டிப்பாக இது வந்து பொய் தான், ரோஹிணி வந்து பொய் சொல்கிறான்னு சொல்லி வீட்டில் உள்ள யாருமே நம்ப விடாமல் செஞ்சிருவாரு. அப்படி இருக்கும்போது என்ன செய்யறது, என்னை பற்றின உண்மைகள் வெளியில் வரக்கூடாது, அதுக்கும் ஏதாவது செய்யணும். இந்த மீனாவோட தம்பி சத்யா செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் வீட்டில் சொன்னால் ஏதாவது பிரச்சனை வரும்னு பார்த்தா அதுவும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கே மீனாவும் கொலுவுக்கு தேவையான எல்லா ஏற்பாடையுமே ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்காங்க. கொலு கொண்டாட்டத்துக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாரையுமே கூப்பிடணும். 9 நாளும் ரொம்ப அழகாக இந்த வந்து கொலு கொண்டாட்டத்தை நல்லா நேர்த்தியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் மீனாவுக்கு ஞாபகம் வருது, எல்லாரையும் கூப்பிட்டா நம்ம பாட்டியை மட்டும் விடவா முடியும், கண்டிப்பாக ஊரில் இருக்க பாட்டியும் வந்தால் ரொம்ப நல்லா இந்த கொண்டாட்டம் நல்ல விசேஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இங்கே அண்ணாமலை கிட்டேயும் கேட்குறாங்க. இங்கே பாட்டி கொலு கொண்டாட்டத்துக்கு வரணும் இல்லை மாமா, நீங்கள் பேசாமல் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கு பாட்டியை வர சொல்லுங்களேன், பாட்டியும் நம்ம கூட இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கு விஜயாவும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மீனா, எங்கள் அத்தை வந்தாங்கன்னு வையேன் வீட்டில் உள்ள எல்லா வேலையவும் நானே செய்ய வேண்டியதாக போயிடும், அவங்களுக்கு ஊரில் நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு இப்போ எதுக்கு அவங்க வரணும், வயசான காலத்தில் அங்கேயும் இங்கேயும் அவங்க ஒன்றும் அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லி இங்கே பாட்டி வீட்டுக்கு வரக்கூடாது, வீட்டுக்கு வந்தால் முத்து மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அப்புறம் என்னையும் என் மருமக ரோஹிணியவும் ரொம்பவே ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவாங்க, வீட்டு வேலை எல்லாத்தையுமே எங்களை செய்ய வச்சுருவாங்க, அதனால் இப்போதைக்கு இந்த கொலு கொண்டாட்டத்துக்கு எங்கள் அத்தை வராமல் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. உடனே மீனாவும் என்னத்தை இது, நமக்கு தெரிஞ்சவங்க என் ஸ்ருதியோட அம்மா அப்பான்னு அவங்களையும் கூப்பிட்ருக்கோம், அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வரும்போது பாட்டி வராமல் இருந்தால் தப்பாகாதா, பாட்டிக்கும் கண்டிப்பாக இதை வந்து சொல்லணும்ல, இப்படி நம்ம வீட்டில் எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் கொலு வைக்கிறோன்னுட்டு அப்புறம் பாட்டிக்கு இதை தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கோவப்படுவாங்க. அதெல்லாம் பாட்டிக்கிட்ட இதை மறைக்க முடியாதத்த, நான் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பாக கூப்பிடுவேன்னு சொல்லும்போது உடனே முத்துவும் சொல்கிறாரு, நீ சரியாக சொன்ன மீனா, பாட்டிக்கு எப்படி இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்க முடியும்? நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் வரும்போது பாட்டி மட்டும் வராமல் இருந்தால் நல்லாவா இருக்கும்? அதுக்கப்புறமா இப்படி கொலு ஃபங்க்ஷன் வச்சோம், அதில் பாட்டியை நம்ம கூப்பிடலன்னு பின்னாடி பாட்டிக்கு தெரிஞ்சால் ரொம்பவே மனசு வேதனைப்படுவாங்க. எல்லாரும் வரும்போது பாட்டியும் கண்டிப்பாக வரதான் செய்வாங்க. நானே போய் பாட்டியை கூப்பிட்டு வந்தாலும் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லும்போது விஜயாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. வேணும்னே தான் இந்த முத்துவும் மீனாவும் இந்த எங்கள் அத்தையை வர வைக்கணும், எங்கள் அத்தை வந்தால் இந்த மீனா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள், ஏன்னா எப்பயுமே எங்கள் அத்தை என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க, அதன் மூலமாக முத்து மீனா அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்கல்ல, அதுக்காக தான் இங்கே என்னுடைய மாமியாரை வந்து வர வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பார்த்துட்ருக்காங்க. உடனே அண்ணாமலையும், ஆமாம் மீனா, நீ ஏன் ஃபோன் பண்ணி என் அம்மாவை கூப்பிடு, கண்டிப்பாக வருவாங்க, எந்த வருஷமும் நாங்கள் இப்படி கொண்டாடினதே இல்லையா, அதனால கொலு கொண்டாட்டம் அதுவும் உன் மூலமாக நடக்க போகுதுன்னு தெரிஞ்சா என் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, எவ்வளோ வேலை இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு கண்டிப்பாக வந்துடுவாங்க பாரு அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா பாட்டி வந்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல, நாமளும் அங்கே ஊர் பக்கம் போகிறதே இல்லைப்பா, அதனால பாட்டி வரட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே பாட்டி கண்டிப்பாக இந்த கொலு விழாக்கு வரணும்னு சொல்லி வீட்டில் எல்லாருமே பேசிக்கிறாங்க. இங்கே மீனாவும் முத்துவும் பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாட்டி ரொம்ப பிஸியாக அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் இப்போ தான் என் ஞாபகம் வந்திருக்கு போல், இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் இந்த மீனா எனக்கு ஃபோன் பண்ணுறான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஃபோன் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க பாட்டி. இங்கே மீனா, பாட்டி நீங்கள் எப்படி இருக்கீங்க பாட்டி, உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது பாட்டி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சந்தோஷமாக கேட்கும்போது அதுக்கு பாட்டியும், என் பேத்தி மீனாவுக்கு இப்போ தான் என் ஞாபகம் வருது போல், அதனால தான் இவ்வளோ நாள் கழிச்சு இந்த பாட்டிக்கிட்ட பேச ஃபோன் பண்ணியிருக்கா. என் மீனா, என் ஞாபகம் அங்கே வீட்டில் இருக்க யாருக்கும் வரவே இல்லையா? இந்த பாட்டியை பற்றி நீங்களாம் யோசிக்கவே மாட்டீங்களா? தனியாக எங்கள் பாட்டி இருக்காளே, இவளை வந்து நல்லா விசாரிப்போம், பாட்டி எப்படி இருக்காங்கன்னு கேட்போன்னு ஃபோன் கூடவா செய்ய மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, பாட்டி ஒரு வேலையாக தான் நாங்கள் இருந்தோம், அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் பாட்டி ஃபோன் பண்ணியிருக்கோன்னு சொல்ல, அதுக்கு பாட்டியும், என்ன மீனா ஏதாவது நல்ல விஷயத்த சொல்ல போறியா, நல்ல செய்தியா மீனான்னு கேட்க, ஆமாம் பாட்டி, எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் கொலு கொண்டாட்டத்தை கொண்டாடணும்னு சொல்லிட்டு கொலு விழாவை நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். கொலுவெல்லாம் வச்சு எல்லாரையுமே நாங்கள் கூப்பிட்ருக்கோம் பாட்டி, சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு எல்லாரும் வரப்போகிறாங்க, நீங்களும் கண்டிப்பாக வரணும் பாட்டி, ஆசைப்பட்டு கூப்பிட்றோம், வருவீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அதுக்கு பாட்டியும், அது எப்படி என்னுடைய பேத்தியே இதை வச்சிருக்கும் போது நான் வராமல் இருப்பேனா? ஆமாம், எந்த வருஷமும் விஜயா இப்படி இந்த கொலு பண்டிகையெல்லாம் கொண்டாடினதே இல்லையேம்மா, அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சேன்னு சொல்ல உடனே முத்து வந்து பேசுகிறாரு, பாட்டி நல்லா இருக்கீங்கல்ல, எல்லாம் மீனாவோட ஏற்பாடு தான், இங்கே குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னா இந்த மாதிரி கொலு கொண்டாட்டம் நம்ம வீட்லேயும் வச்சா நல்லா இருக்கும்னு அவள் தான் பாட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கா, நீங்கள் கண்டிப்பாக வரணும் பாட்டி, நீங்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நானே வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்துடுறேன், வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, சரி பேரா, ஏதோ இந்த ஒரு பண்டிகைக்காவது என்னை கூப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாட்டி அங்கே அவங்க வீட்டில் வேலை பார்க்குற எல்லார்கிட்டேயுமே வேலையை பிரித்து கொடுத்துட்டு, நான் என் பையன் அண்ணாமலை வீட்டுக்கு போகிறேன், என் பேத்தி மூலமாக அங்கே கொலுவெல்லாம் வந்து கொண்டாட போகிறாங்களாம், இன்னும் ஒரு 9-10 நாளைக்கு நான் என் பையன் வீட்டில் தான் இருந்துட்டு வர போகிறேன்னு சொல்லி வேலை எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுத்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக முத்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. பாட்டி மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு பக்கம் ரோஹிணி, மனோஜ், விஜயான்னு எல்லாருக்கும் ரொம்ப கோவம் வருது. பாட்டி வந்தால் சும்மாவே இருக்க மாட்டாங்களே. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மனோஜ் மாதம் மாதம் அண்ணாமலை அங்கிளுக்கு 50,000 ரூபா தரணும், இங்கே முத்துவுக்கும் சீக்கிரமாகவே அந்த நகைக்கு உண்டான மீதி பணத்தையும் கொடுத்துடணும்னு சொல்லிட்டுல போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் இந்த மாதம் பணத்தை கொடுக்கலன்னா அவ்வளவுதான், பாட்டி சும்மாவே விட மாட்டாங்க. எப்பயுமே முத்து மீனானா பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னையா இருக்கட்டும் மனோஜ்னு மற்ற யாரையுமே பாட்டி வந்து சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாங்க, ரொம்ப கோவமால பேசிகிட்டு இருப்பாங்க. எப்பயுமே பாட்டி சப்போர்ட் பண்ணுறவங்கன்னா அது முத்துவும் மீனாவும் மட்டும்தான். இந்த தடவை பாட்டி வந்து என்ன செய்ய போகிறாங்களோ தெரியலையே அப்படின்ற மாதிரி ரோஹிணி யோசிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த பிஏ தினேஷ் மூலமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது, இதுக்கிடையில் வீட்டுக்கு பாட்டி வேற வராங்களே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்காங்க ரோஹிணி. இங்கே வீட்டில் அந்த கொலு கொண்டாட்டத்துக்காக எல்லா ஏற்பாடையுமே மீனா ரொம்ப தடபுடலாக ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், பாத்தியா விஜயா, இத்தனை வருஷம் ஆகுது, வீட்டில் என்னைக்காவது இவ்வளோ அழகாக பூஜை செஞ்சு நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கியா? ஆனால் பாரு, மீனா நம்ம வீட்டு மருமக எவ்வளோ அழகாக பொறுப்பாக நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்லது நடக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னா இப்படி செஞ்சால் சரின்னு சொல்லி எவ்வளோ அழகாக பொம்மையெல்லாம் அழகாக அடுக்கி வச்சு எல்லாரையுமே கூப்பிட்டு பூஜைக்கு ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கான்னு பார்த்தியா? இந்த பொறுப்பு மற்ற ரெண்டு மருமகிட்டையும் கொஞ்சம் கூட இல்லை. என்னதான் வெளியில் போய் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிச்சாலும் மீனா மாதிரி அவங்க ரெண்டு பேருமே இல்லை. பணத்து மேலே ஆசை இருக்கிறதை தவிர்த்து குடும்பம் நல்லா இருக்கணும்னு அவங்க ரெண்டு பேரும் நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி மீனாவை ரொம்பவே பெருமையாக பாராட்டி பேசிகிட்டு இருக்க, இங்கே எல்லா ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடக்கணும்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க மீனாவும். அதே மாதிரி இங்கே பாட்டி ஊருக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு தெரிய வந்த உடனே இங்கே அண்ணாமலை முத்துவை கூப்பிட்டு, டே முத்து, பாட்டியை வீட்டு வரைக்கும் கூப்பிட்டுட்டு வந்துடுடா, நீ எங்கே சவாரிக்கு போனாலும் சரி பாட்டி உனக்காக காத்துட்ருக்காங்க, உடனே பாட்டியை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்காமல் சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்துவும் தன்னுடைய சவாரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு பாட்டியை பார்க்கறதுக்காக ரொம்ப வேக வேகமாக சந்தோஷமாக போகிறாரு. பாட்டியை அங்கே காரில் ஏற்றிக்கிட்டு வர வழியெல்லாம் பாட்டிக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டே வராரு. பாட்டி, மீனாவால் நான் எவ்வளோ மாறிட்டேன்னு பார்த்தீங்களா பாட்டி, வீட்டில் ஏதாவது நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே பூஜைக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் அவ்வளோ அழகாக செஞ்சிட்ருக்கா. மீனா ஆசைப்பட்டாலேன்னு நானும் அவளுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன் பாட்டி, நீங்களும் இப்போ வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு பேசிட்டு வரும்போது இங்கே அந்த பக்கமாக பிஏ தினேஷ் போகிறத முத்து பார்த்துடுறாரு. பார்த்த உடனே இவனால் தானே அந்த எங்கள் அண்ணன் மனோஜ் வேற ஏதோ நான் தான் லெட்டர் அனுப்புனேன்னு சொல்லி வீட்டில் பெரிய பிரச்சனை பண்ணி என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சான். இந்த பிஏ தினேஷை இப்படியே சும்மா விடக்கூடாது, இந்த ஆளை வெளுத்து வாங்கணும், வெளுத்து வாங்கி என்னதான் உண்மையை மறைக்கிறான், யாருக்காக இப்படி லெட்டரெல்லாம் அனுப்புனான்றதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பிஏ தினேஷ் பின்னாடியே போகிறாரு முத்துவும். இங்கே பாட்டியும், டேய் முத்து என்னடா நீ எங்கேயோ கூப்பிட்டு போயிட்டுருக்கேன்னு சொல்ல, பாட்டி நீங்கள் கார்லேயே இருங்க, ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு இப்போவே வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கே பிஏ தினேஷ் எங்கே போகிறாரோ பிஏ தினேஷ்கே தெரியாமல் அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக முத்துவும் பின்தொடர்ந்து போகிறாரு. திடீர்னு பிஏ தினேஷ் இங்கே பின்னாடி திரும்பி பார்க்க முத்து வரதை பார்த்த உடனே பயந்து போயிடுறாரு. யார் கண்ணில் வந்து நம்ம படக்கூடாதுன்னு பார்த்தோமோ இந்த முத்து வந்து முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டோமே, இவன் என்னை பார்க்குற இடத்துலலாம் வெளுத்து வாங்குவானே, அப்படி இருக்கும்போது இப்போ வேற எதுக்காக வந்திருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முத்துவும் அங்கே பிஏ தினேஷை பிடிச்சி வெளுத்து வாங்குறாரு. ஆமாம், அன்னைக்கு கோயிலில் என்னவோ நான் தான் அந்த லெட்டரை கொடுக்க சொன்னி எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னது நீ தானே, எதுக்காக போய் சொன்னேன்? அங்கே வீட்டில் உன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா? நானாக வந்து லெட்டரெல்லாம் அனுப்பி வச்சேன், உண்மையை சொல்லு, நீ ஏற்கனவே அந்த கோயிலுக்கு சாமியார் வேஷம் போட்டுட்டு போய் அங்கே எல்லாரும் உன்னை வந்து அங்கேருந்து நல்லா வெளுத்து வாங்கி தானே அனுப்புனாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக என் குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுறதுக்காக லெட்டரை நான் தான் அனுப்புனேன்னு போய் சொன்னேன்? அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணியை பற்றியோ இல்லை மனோஜை பற்றியோ ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனால தான் இப்படி நீ லெட்டரெல்லாம் அனுப்புகிறேன்னுட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீ இப்போ உண்மையை சொல்லலைன்னா உன்னை நான் சும்மாவே விடமாட்டேன். என்கிட்ட ஏற்கனவே நீ நல்லா வாங்கி கட்டியிருக்க, அப்படி இருக்கும்போது என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், என்னை கோவப்படுத்தாமல் நீ உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு முத்து விடாப்படியாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. இங்கே பிஏ தினேஷும் எப்படியும் முத்துக்கிட்ட எந்த பதிலும் சொல்லாமல் அங்கேருந்து போயிடணும் அப்படின்னு தப்பிக்க நினைக்கிறாரு. ஆனால் முத்து அவர் விடாமல் வெளுத்து வாங்குறாரு. யாரடா ஏமாத்த பார்க்குற, என்னை வேற இதில் வசமாக மாட்டி விட்டு என் அண்ணன் என்ன தப்பாக நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டேன்ல, நான் பாட்டுக்கு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், ஆனால் உன்னால் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா, என் அம்மா கூட என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நீ உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்கே வெளுத்துட்ருக்காரு முத்து. அவருக்கு இதுக்கு மேலே தாங்க முடியாமல் பிஏ தினேஷும் நான் தான் லெட்டரை அனுப்புனேன், எதுக்காக அனுப்புனேன்னுட்டு உங்கள் வீட்டில் இருக்க ரோஹிணிக்கிட்டேயே போய் கேளுங்க, அவள் உங்களை ஏமாத்துறா, ஆனால் நீங்கள் என்னவோ நான் தான் ஏமாத்திட்டு இருக்கேன்னு என்னை பிடிச்சி இப்படி கேள்வி கேட்டுட்ருக்கீங்களே அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ ரோஹிணியை பற்றி ஏதோ ஒரு உண்மை இந்த பிஏ தினேஷ்க்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி முத்துவும், அப்படியா, அந்த ரோஹிணி யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியுமா என்ன, அவளை பற்றி ஏதோ ஒரு உண்மை வந்து உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் அவள் ஏமாத்துறா, எங்கள் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கான்னு இப்போ நீ சொன்னல்லன்னு கேட்கும்போது, ஆமாங்க, அந்த ரோஹிணி ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையனோட அம்மா, இந்த விஷயம் தெரியாமல் உங்கள் அண்ணனுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ரோஹிணி எவ்வளோ பொய் சொல்லி வச்சிருக்கா தெரியுமா, அவள் பெரிய பணக்காரின்னுட்டு அவள் வேலை பார்க்குற அந்த பார்லர் கூட அவளுக்கு சொந்தம் கிடையாது, அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்த்துட்ருக்கா. ஏதோ பண பிரச்சனையால் அந்த பார்லரை கூட வெளியில் யாருக்கோ விற்று பணத்தை வாங்கிட்டா. எல்லா விஷயத்தையுமே அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட மறைச்சிட்ருக்கா அந்த ரோஹிணி. ஆனால் அவள் ரொம்ப நல்லவ, அவள் பெரிய பணக்காரி, அவள் மூலமாக அந்த மனோஜ் செட்டில் ஆயிடலான்னு பார்த்துக்கிட்டு அந்த ரோஹிணியை நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லவன்னு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்கல்ல, இந்த ரோஹிணியோட உண்மை உங்களுக்கு தெரிய வரணும்னு தான் நான் இத்தனை நாள் காத்துட்ருந்தேன். இதுதாங்க உண்மை. ரோஹிணியை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு அவள் அப்பப்போ எனக்கு பணம் கொடுத்துட்ருந்தா. ஆனால் இந்த முறை அந்த ரோஹிணி என்னை ஏமாத்திடுவாளோ அப்படின்னு நினச்சி தான் நானே ரோஹிணியோட வீட்டுக்காரருக்கு லெட்டரெல்லாம் அனுப்பி வச்சேன். அப்படி இருந்தும் இந்த ரோஹிணி வந்து இன்னும் எனக்கு பணம் கொடுக்காம இருக்கா. இதுதான் உண்மை. ரோஹிணியை பற்றின உண்மை எனக்கு தெரிய போய் தான் ரோஹிணி என்னை பார்த்தாலே பயந்துட்டு இருந்தா இத்தனை நாள் வரைக்கும் அப்படின்னு ரோஹிணியை பற்றின உண்மையை சொல்லவும் இங்கே முத்துவும், நீ முதல்ல கிளம்பு, வீட்டுக்கு என் கூட வா, நீ உண்மையை சொன்னால் மட்டும்தான் எங்கள் அம்மா நம்புவாங்க, இந்த ரோஹிணியும் வந்து என்ன செஞ்சிட்ருக்கான்றது வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லி வேறு வழியே இல்லாமல் பிஏ தினேஷ் அங்கேருந்து கூட்டிகிட்டு வராரு முத்துவும். இங்கே பாட்டியும், டே முத்து யாருடா இவர், நீ ஏன்டா இவரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல, பாட்டி நீங்கள் முதல்ல வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உங்கள் பேரன் மனோஜ் இருக்கால, அவன் பொண்டாட்டி என்ன செஞ்சுருக்கான்னுட்டு இந்த இவர் மூலமாக தெரிய வரும்னு சொல்ல பாட்டிக்கு ஒன்றுமே புரியல. என்ன இந்த முத்து மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செய்ய போகிறானா வீட்டில் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே பிஏ தினேஷும் முத்துக்கிட்ட சொல்கிறாரு, முத்து அதான் நான் சொல்லிட்டேன்ல உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, லெட்டரை அனுப்புனது நான் தான், அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி உங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான்னுட்டு அப்புறம் எதுக்காக மறுபடியும் என்ன வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்னை விடுங்க நான் கிளம்பி போகணும்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, நீ என்னவோ என்கிட்ட உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஆனால் இதை போய் நான் வீட்டில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, நீ வந்து உன் வாயால் இந்த உண்மை எல்லாத்தையும் சொன்னாதான் என் மேலே தப்பே இல்லைன்னு எங்கள் அண்ணன் எங்கள் அம்மான்னு வீட்டில் உள்ள எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பார்லமாக செஞ்ச உண்மை எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் தெரிய வரணும்ல, நீ வந்து சொல்லியே ஆகணும். அப்படி இங்கேருந்து போயிடலாம், என்னை ஏமாத்திடலாம்னு நினச்சேன்னு வை, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். ஏற்கனவே என்கிட்ட நல்லா வாங்கி கட்ட போய் தான் நீ ஹாஸ்பிட்டலில் இருந்த, அதே மாதிரி மறுபடியும் உன்னை நான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவேன். அதனால் வாயை மூடிட்டு அமைதியாக என் கூட நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இங்கே அண்ணாமலை மீனா கிட்ட, என்னம்மா மீனா முத்துவை இன்னும் காணுமே, எங்கள் அம்மாவை கூப்பிட போனவன் சீக்கிரமாக வருவான்னு பார்த்தா இன்னும் வர காணுமேன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்க முத்துவும் பாட்டியும் வீட்டுக்குள்ளே வராங்க. வரும்போது இங்கே பின்னாடியே பிஏ தினேஷும் வீட்டுக்குள்ளே வராரு. இங்கே எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் அண்ணாமலை மீனான்னு எல்லாரும் பாட்டியை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் இங்கே ரோஹிணி பிஏ தினேஷ் உள்ளே வரதை பார்த்து ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே விஜயா ரொம்ப கோவமா, வாங்கத்த வாங்க வாங்க, நீங்கள் வரணும்னு தான் நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தோம், கரெக்டாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் விஜயா, நான் வந்தாலே உனக்கு பிடிக்காதுன்னுட்டு, ஆனால் மீனாவுக்காகவும் முத்துவோட பாசத்துக்காகவும் என் மகன் என் பையன் அண்ணாமலையை பார்க்கறதுக்காகவும் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, ஆமாம் முத்து, நீ உன் பாட்டியை கூட்டிகிட்டு வரதானே போனேன், ஆமாம் அது யார், யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு கேட்க, நீங்கள் தானே சொன்னீங்க நான் தான் வந்து இந்த உங்கள் பையன் மனோஜ் முன்னேற கூடாதுன்னுட்டு அவனுக்காக நான் லெட்டரெல்லாம் அனுப்புனதா சொன்னீங்கல்ல, லெட்டரை அனுப்புனதே இவன் தான். எதுக்காக அனுப்புனான்ற உண்மை உங்களுக்கு தெரிய வரணும்னு தான் இந்த ஆளை கஷ்டப்பட்டு நல்லா வெளுத்து வாங்கி இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒன்றுமே புரியல ரோஹிணிக்கு. நல்ல வசமாக மாட்டிக்கிட்டேன் இன்னைக்கு அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே வந்த பிஏ தினேஷ் சிரிச்சுக்கிட்டே, என்ன கல்யாணி, நான் உன் வீடு தேடி வருவேன்னு நீ நினைக்கவே இல்லைல்ல. நான் வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் முத்து கண்ணில் பட்டதுக்கப்புறம் முத்து என்ன சும்மாவா விடுவார், வேற வழி இல்லை. அதனால தான் உன்னை பற்றின எல்லா உண்மையுமே சொல்லிட்டேன். இப்போ கூட இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? முத்து மேலே தப்பே இல்லை, நான் உனக்காக தான் அந்த லெட்டரெல்லாம் போட்டேன்னு உண்மையை சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் கல்யாணி அப்படின்னு சொல்லும்போது உடனே மீனாவும், என்ன இவர் ரோஹிணியை பார்த்து கல்யாணி கல்யாணின்னு பேசிகிட்டு இருக்காருங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல இங்கே உடனே பிஏ தினேஷ் சொல்கிறாரு, உங்களுக்கு தெரிஞ்சது ரோஹிணி தான், ஆனால் இவ பேரையே மாற்றி உங்கள் எல்லாரையும் ஏமாற்றிருக்கா. வேணா அவகிட்ட இருக்க எல்லா வந்து ஆதாரத்தையும் வாங்கி பாருங்கள், அந்த கார்டில் எல்லாம் ரோஹிணின்னு இருக்காது, கல்யாணின்ற பேர் மட்டும்தான் இருக்கும். இவ உங்களை ஏமாத்திட்டுருக்கா, இவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான், அதுக்குண்டான ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. இந்த உண்மை என் மூலமாக வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ரோஹிணி நிறையா பொய் சொல்லி எனக்கு பணம்லாம் கொடுத்துட்டு இருந்தா. ஆனால் இப்போ என்னை ஏமாத்திடலான்னு பார்த்தா, அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ரோஹிணி மூலமாக எனக்கு பணம் வரலனா எப்படியாவது உங்கள் வீட்டுக்கு நானே வந்து இந்த உண்மையை சொல்லிடலான்னு தான் நினச்சேன். ஆனாலும் ரோஹிணி பணம் தருவான்ற நம்பிக்கையில் இருந்தேன். அதுக்குள்ளே முத்து கண்ணில் பட போய் நான் வீடு வரைக்கும் வர வேண்டியதாக போச்சு. என்ன கல்யாணி, நான் சொன்னதெல்லாம் உண்மை தானே? உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, ஒரு பையன் கூட இருக்கானே, அதான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில் இந்த உண்மையெல்லாம் மறைச்சல்ல. பார்லர் கூட இவளுக்கு சொந்தமான பார்லர் இல்லை, உங்கள் மருமக கல்யாணி பார்லரை விற்று அந்த பணத்தையும் செலவு செஞ்சுட்டா போல. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டில் பொண்ணுலாம் கிடையாது. இவங்க அம்மா அந்த பக்கத்து ஊரில் தான் இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். கிருஷையும் கிருஷோட பாட்டியும் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே, உங்கள் வீட்டுக்கு கூட அடிக்கடி வந்துட்டு போவாங்க. மீனாவும் முத்துவும் அவங்கள போய் அடிக்கடி பார்த்துட்டுலாம் வருவாங்கல்ல. அந்த கிருஷ் தான் இந்த கல்யாணியோட பையன் அப்படின்ற உண்மையை எல்லார் முன்னாடியும் சொல்ல இங்கே பாட்டியாக இருக்கட்டும், அண்ணாமலை, விஜயா, மனோஜன் எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரோஹிணியை. ரோஹிணி பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு அழுகுறாங்க. இதை கேட்ட பாட்டி தாங்க முடியாமல் அங்கே போய் ரோஹிணி கன்னத்தில் பலார் பலார்னு வைக்கிறாங்க. என்ன தலை குனிஞ்சு அமைதியாக அழுதுகிட்டே நிற்கிற, அப்போ இந்த ஆள் சொன்னதெல்லாமே உண்மைதானா அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க பாட்டி. இங்கே ரோஹிணி பதில் பேசாமல் நிற்கிறதுலையே வீட்டில் எல்லாருக்குமே தெரியுது இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்னுட்டு. உடனே முத்துவும், பார்த்தீங்களா, இந்த ஆள் லெட்டர் அனுப்புனது மனோஜுக்காக கிடையாது, இந்த ரோஹிணிக்காக தான். ரோஹிணி கிட்ட எப்படியாவது பணத்தை வாங்கணும்னு சொல்லி தான். ஆனால் இவ்வளோ உண்மையும் மறைச்சி இந்த ரோஹிணி இவ்வளோ நாள் எப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்ல உடனே பாட்டி, ஏய் விஜயா பாத்தியா, பணக்கார மருமகன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின குடும்பத்தையே ஏமாத்திருக்கா. கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சமாவது விசாரிச்சியா? அண்ணாமலை பேச்சையும் கேட்கல, என் பேச்சையும் கேட்கல. இதுக்கிடையில மீனா வந்து சாதாரண குடும்பத்துலேருந்து வந்திருக்கான்னு எப்படியெல்லாம் பேசினேன். அவள் பூ வியாபாரம் செஞ்சாலும் சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தாலும் யாரையும் ஏமாற்ற மாட்டா. இப்படி வந்து யாரை வந்து
யாருமே மீனாவை தப்பே சொல்ல முடியாத அளவுக்கு நல்லபடியாக முத்து கூட வாழ்ந்துட்டுருக்கா. மீனாவும் முத்துவும் இது வரைக்கும் பொய் சொன்னதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் தான். இதை நம்பிக்கிட்டு நீயும் ரோஹிணி என்னவோ பார்லரோட ஓனராக இருக்கான்னு சொல்லி எப்படியெல்லாம் பெருமை பேசிகிட்டு இருந்த. இப்போ தெரிஞ்சுக்கோ, அந்த பார்லரில் யாருக்கோ விற்றுருக்காளாம், அதுக்குண்டான பணத்தையாவது உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தாளா? இல்லை, அந்த பணத்தையும் செலவு செஞ்சாச்சு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் மறைச்சி மறைச்சி இந்த ரோஹிணி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் திட்டம் போட்டபடியே இந்த வீட்டில் ரொம்ப வந்து நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கா. ஆனால் பொய் சொல்லாத மீனாவை வீட்டு வேலை செய்ய வச்சு ரொம்ப அவமானப்படுத்தி அவள் வேலை பார்க்குற ஒவ்வொரு தொழிலையுமே ரொம்ப ஏளனமாக பேசி என்னெல்லாம் செஞ்சுருக்க. இப்போயாவது புரிஞ்சுக்கோ உன் பணக்கார மருமக ரோஹிணியோட லட்சணம் என்னன்னுட்டு. முதல்ல அவளை பலார் பலார்னு வைக்கிறதுக்கு முன்னாடி விஜயா உன்னை நான் பலார்னு வச்சிருக்கணும். நீ முதல்ல சரியாக இருந்திருந்தா தானே உன்னை இந்த வீட்டுக்கு நல்ல ஒரு மருமகளை கொண்டு வந்திருப்ப. எல்லாம் உன் தப்பு தான் அப்படின்னு சொல்லி வந்த வேகத்தில் பாட்டிக்கும் இங்கே பிஏ தினேஷால் உண்மை தெரிஞ்ச உடனே ரோஹிணியை மட்டும் இல்லாமல் விஜயாவையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உடனே மனோஜும் பிஏ தினேஷ் கிட்ட கேட்குறாரு, எனக்கு ஏற்கனவே இவனை தெரியும், அப்பப்போ ரோஹிணி கிட்ட வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தான், ஆனால் இவன் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நான் எப்படி நம்புறதுன்னு கேட்கும்போது உடனே பிஏ தினேஷ் எனக்கு தெரியும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்வீங்கன்னுட்டு, இந்த பாருங்க ஆதாரம் அப்படின்னு எல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எல்லா ஆதாரத்தையுமே மனோஜ் கிட்ட காட்ட மனோஜுக்கு அப்போ தான் ரோஹிணி மேலே சந்தேகமாக வருது. அது வரைக்கும் ரோஹிணி ரொம்ப நல்லவ, இந்த பிஏ தினேஷ் தான் பொய் சொல்லிட்டு இருக்கான், முத்து தான் பிஏ தினேஷை ஏற்பாடு பண்ணி இப்படியெல்லாம் பொய் சொல்ல வச்சிருக்கான்னு சொல்லி முத்துவை பார்த்து ரொம்பவே கோபமாக பேசிகிட்டு இருந்த மனோஜ் ஆதாரத்தெல்லாம் பார்த்த உடனே ரோஹிணி தன்னை ரொம்பவே நம்ப வச்சு ஏமாத்திட்டா அப்படின்னு புரிய வருது. இந்த உண்மை வந்து விஜயா கிட்டேயும் வந்து சொல்கிறாரு, பாருங்கம்மா அந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லி மனோஜ் அழுகிறாரு. ஆதாரத்தெல்லாம் பார்த்து இங்கே பிஏ தினேஷ் சொன்ன உண்மை எல்லாத்தையுமே தெரிஞ்ச விஜயாவும் மனோஜ் அழும்போது எதுவுமே பேச முடியாமல் பேரதிர்ச்சியில் இருக்காங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, டே மனோஜ், இப்போ அழுது என்னடா பிரயோஜனம், உனக்கும் உன் அம்மாவுக்கும் பணம் தான் முக்கியம். பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அப்பா யார் அம்மா யார், உண்மையாகவே அவள் பணக்காரியா இல்லை நல்லா படிச்சிருக்காளா, அவளுடைய வந்து கதை என்ன, எதை பற்றியுமே விசாரிக்காமல் கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டீங்க. இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா நீயும் உன் அம்மாவும் அழுது என்னடா பிரயோஜனம்? வீட்டுக்கு ஒரு நல்ல மருமக வரணும் தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஆனால் நீயும் உன் அம்மாவும் நல்ல மருமகளாக இல்லைனாலும் பரவாயில்ல, பணம் இருந்தால் போதும், பணக்கார வீட்டு மருமக தான் வரணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அதான்டா இப்போ ஒன்றுமே பேச முடியாமல் அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. புரிஞ்சுக்கோங்க இப்பயாவது, மீனா மாதிரி ஒரு நல்ல மருமக இந்த வீட்டுக்கு கிடைக்க நீங்கள் எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். இதே இந்த ரோஹிணி வந்தது நீங்கள் எல்லாம் செஞ்ச ஒவ்வொரு தப்புனால தான் இந்த ரோஹிணி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்த கோவத்தில் வீட்டில் உள்ள எல்லாரையுமே திட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி பிஏ தினேஷால் எல்லா உண்மையும் இங்கே முத்து மூலமாக வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வரும்னு நான் நினச்சது தான். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் இதெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு பாட்டி கேட்குற கேள்விக்கே பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி. இங்கே விஜயாவும் ரோஹிணி மேலே ரொம்ப கோவத்திலேயே இருக்காங்க.